சார்.
ஏய் அருணி,
ஆ வரேங்க. என்னங்க?
யாரோ வந்திருக்காங்க பாரு.
ஆ என்ன வேணுங்க?
மேடம், நேத்து ராத்திரியில இருந்து எங்க வீட்ல டாய்லெட் யூஸ் பண்ண முடியல. டாய்லெட் பைப்லைன் ஃபுல்லா பிளாக் ஆயிருக்கு. உங்க வீட்டு டாய்லெட்டை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாமா?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் என் ஹஸ்பண்ட்ட கேட்டு சொல்றேன்.
ஆ சரிங்க.
என்னங்க, கீழ இருக்கிற பையன் வீட்ல டாய்லெட் ஏதோ பிரச்சனையா இருக்காம்.
ம்,
நம்ம டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேக்குறான்.
சரி, யூஸ் பண்ணிக்க சொல்லு.
ஆ சரிங்க. ஆ சரிங்க, நீங்க போய் டாய்லெட் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ தேங்க்ஸுங்க. சார், மேடம்.
ஆ ஆ சொல்லுங்க.
மேடம், சார் இல்லைங்களா?
அவர் இல்லைங்க, ஆபீஸ் போயிருக்காரு.
ப்ளீஸ் உங்க டாய்லெட்டை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆ போங்க, யூஸ் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
ஹலோ, யார் வேணும்?
நான் யாருங்கிறதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது.
ஆ
நான் உனக்கு இப்ப வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ சென்ட் பண்ணிருக்கேன், அத பாரு.
ஆ ஆ ஆ ஆ அட கடவுளே, யார் இந்த காரியத்தை பண்ணிருப்பா? ஆ, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே. இவன் வேற பிளாக்மெயில் பண்ற மாதிரி ஃபோன் பண்ணி பேசுறான். ஆ ஹலோ,
இப்ப நான் உன்கிட்ட சொல்ல போற விஷயத்த நீ சைலண்டா கேளு. இப்ப இந்த வீடியோவை பத்தி நமக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. இப்ப நான் சொல்றத மட்டும் நீ செய்யலன்னா அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்.
ஆ சரி, இப்ப நான் என்ன பண்ணணுங்க?
நான் சொல்றப்ப நான் சொல்ற இடத்துக்கு நீ வரணும். அங்க நம்ம ரெண்டு பேரும் உல்லாசமா இருக்கணும்.
ஆ ஆ வரேங்க.
என்ன சொல்ற?
எப்ப வரணுங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்றேன், வந்துரு.
என்னங்க, எனக்கு எவனோ ஒருத்தன் கால் பண்ணான்.
ஆ ம்
என் ஃபோனுக்கு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன் பாருன்னா.
ம்
அதுல நான் குளிக்கிறத வீடியோவா எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
அவன் சொல்ற இடத்துக்கு வரலன்னா அந்த வீடியோவை வாட்ஸ்அப்ல, யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல போட்டுருவேன்னு பயமுறுத்துறாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
அப்படியா?
ஆ ஆ இதாங்க.
எங்க அந்த வீடியோ கொஞ்சம் காட்டு. ஆ, யார் இப்படி செஞ்சா? இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம பாத்ரூம்ல யாரும் எடுத்த மாதிரி இருக்குல்ல?
தெரியலங்க. ஆ
நமக்கு தெரியாம நம்ம பாத்ரூம்லயே வந்து வீடியோ எடுத்துட்டு அதை உனக்கு அனுப்பி மிரட்டுறான்னா அவன் யாரா இருக்கும்? ஒருவேளை கீழ் ஃப்ளோர்ல இருக்கிற பையன் நம்ம பாத்ரூம் வந்து யூஸ் பண்ணான்ல, அவன் ஒருவேளை இப்படி செஞ்சிருப்பானா?
ஆ தெரியலங்க, இருந்தாலும் இருக்கும்.
சரி சரி, இதெல்லாம் அப்புறமா யோசிச்சுக்கலாம். முதல்ல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து வருவோம். ஓகேவா?
ஆ ம்.
வா, சீக்கிரம் வா. ஹலோ,
நான் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேங்க. உங்கள் வீட்டில் பாத்ரூமில் வீடியோ எடுத்தது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோங்க. அவன் உங்கள் வீட்டுக்கு கீழே வாடகைக்கு இருக்கிற பையன் தான்.
ஆ
என்னங்க?
அவனை நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ அவன் எங்களோட கஸ்டடியில் தான் இருக்கான். கொஞ்சம் நீங்கள் சீக்கிரம் ஸ்டேஷனுக்கு வரீங்களா?
சரிங்க சார், நாங்க இப்பவே வரோம். சொன்னல, கீழே இருக்கிறவன் தான் நம்ம பாத்ரூம்ல வந்து வீடியோ எடுத்திருக்கான்.
ஆ
சீக்கிரம் நம்மள போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிருக்காங்க, வா.
ஆ.